ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒரு 2 டேஸ் முன்னாடி. தண்ணியில் வந்து ஆக்சுவலாக சுழலில் மாட்டிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற வீடியோ. ஸோ ஸ்டார்டிங்கில் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற பிளேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா 16 கண் பாலம். மேட்டூர் அணையோட நீர்வரத்து வந்து அதிகரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த 16 கண் பாலத்து வழியாக தான் வந்து தண்ணீர் வந்து திறந்து விடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர் விவசாயிகளுக்கும் வந்து இந்த தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி மேட்டூர் டேமில் இருக்குது. பட் ஆனால் வந்து இப்போ அந்த பாலத்தில் தண்ணி எடுத்து விடலை. ஸோ கம்மியாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமோட ஒரு பகுதி.
சேலம் மக்கள் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் மக்களுமே வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக பார்க்குற மேட்டூருக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு இருப்பாங்க.
ஸோ நானும் லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நானும் ஃப்ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா மேட்டூருக்கு வந்து பைக்கில் ரைடு வந்திருந்தோம். ஸோ பேசாமல் நான் இது மாதிரியே வீடியோ எடுத்துகிட்டு நான் போயிருக்கலாம். பட் அங்கே நீர்வீழ்ச்சிக்கு போகிறத பார்த்தா தான் எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இது மாதிரி நடக்கும்னு ஆக்சுவலாக முன்னாடியே யாருக்கும் தெரியாது, தெரியாமல் போய் மாட்டிக்கிறது தான். பட் அது ஒரு அனுபவமாக தான் இருக்கும் எல்லா வாழ்க்கையிலையும். இப்போ இதில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒயிட் கலர் காம்பவுண்டு தான் பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமு. ஸோ இது வழியாக வந்து உதிரி தண்ணீர் வந்து வெளியேற்றம் பண்ணுவாங்க. ஸோ நான் முன்ன ஒரு வீடியோவில் அடிச்சுட்டு போனோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட தண்ணி வந்து இதில் தான் வந்து சேமிப்பாகும். ஸோ அதில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துருந்துச்சுன்னா நம்ம இந்த தண்ணி வழியாக தான் வந்து அடிச்சிட்டு வந்திருக்கணும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும், இதில் மாட்டினா கண்டிப்பாக உயிர் பழைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். நான் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் தான் வந்து உயிர் பழைச்சிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அந்த தண்ணியில் இறங்கிறதுக்கு முன்னாடி வந்து மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலுக்கும் மேட்டூர் முனியப்பன் கோயில்லையும் வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து சுற்றி பார்க்க போனேன். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வாட்டரில் எல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எனக்கும் ஒரு ஆசை வந்துச்சு. ஸோ நான் ஒரு லிமிட்டோடையே அங்கேயே முன்னாடியே வந்து சேஃபான பிளேஸ்லேயே குளிச்சுட்டு வெளியே வந்திருக்கணும். நான் ஸ்விம்மிங் தெரிஞ்சதுனால வந்து உள்ளே நான் பாட்டுக்கு வந்து இந்த பொதுவாக வந்து தெரியாத இடத்துல ஆழம் தெரியாமல் காலை விடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்துட்டு நான் பாட்டுக்கு ஸ்விம்மிங் தெரியும், அந்த அளவுக்கு நான் என்ன இது நடந்துட போகுது அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் வந்து உள்ளேயே போயிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா கீழே கால் வைக்க முடியல. ஃபோர்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து கீழே அழுத்துது. அந்த ஓட்டமாக போகிற நீர் தண்ணி வந்து வேகமாக போகிறது வந்து காலை வந்து அப்படியே தள்ளுது. ஆக்சுவலாக வந்து ஒரு சர்க்குலேஷன் மாதிரி சுத்த தான் வைக்கிறதே தவிர பின்னாடி தான் இழுக்குது தவிர ஆக்சுவலாக நம்மளால் நீந்த முடியல. அதனால் வந்து ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஒரு பாறை இருந்துச்சு. ஸோ அதை நான் கை வச்சு தள்ளி வெளியே வந்துட்டேன். இப்போ என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா சேலம் சூர்யான்னு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து 1,00,000 வியூஸ் போயிருக்குது. அதில் நடந்த கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடந்த இன்சிடென்ட் சேம் அதே மேட்டூர் அதே பிளேஸில் வந்து நடந்த இன்சிடென்ட்லாம் பகிர்ந்துருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்குமே ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்குது. கண்டிப்பாக எனக்கு ஒரு அனுபவமாக இருக்குது. இதை பார்க்குற உங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு அனுபவமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் இதில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிறப்ப ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து வலையை விரித்து வச்சுருவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய சிறிய மீன் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு உணவு, அப்புறம் சேல்ஸ் பண்ணுறதுக்காக வந்து அவங்க மீன்பிடி தொழிலை அந்த ஊர் பயன்படுத்திக்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆழம் வந்து உங்களுக்கே தெரியும் பாருங்கள், கீழே கல்லெல்லாம் பாறையெல்லாம் தெரியுது.
உள்ளூர்காரங்களுக்கு நல்லாவே தெரியும் சேஃபான பிளேஸ் எது, ஆழமான இடம் எதுன்னு தெரிஞ்சு கொஞ்சம் முன்னாடி எது அவங்களுக்கு சேஃபாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க வந்து மீன் பிடிப்பாங்க. இப்போ அந்த வலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். எல்லா இதுலேயுமே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் மீன் வந்து உள்ளே இருக்குது. சின்ன சின்ன மீன் பாருங்கள் அதில் இருக்குது. நான் கூட தூரத்துலேருந்து பார்க்கும்போது வந்து எங்கடா மீனே பாவம் மாட்டலை இவங்களுக்கு அப்படின்னு நினச்சி பார்த்தேன். அப்புறம் ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது சிறிய சிறிய மீன்கள்
வலையில் மாட்டியிருக்குது. இது மாதிரியான சிறுதொழில் வியாபாரிகளுக்கும் நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்து நம்ம கண்டிப்பாக இவங்கள்ட்ட வந்து நம்ம மீனை வாங்கணும். ஏன்னா இவங்க பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சி எவ்வளோ உயிருக்கே பணையம் வச்சு தான் வந்து நம்ம மீனை பிடிச்சிட்டு வந்து நம்ம மார்க்கெட்டில் விற்கிறாங்க. ஸோ இது மாதிரியான தொழிலாளர்களுக்கும் நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்து நம்ம மீனை வந்து ரேட்டு பேசாமல் கொஞ்சம் வாங்கணும். என்ன பெருசாக ரேட்டு சொல்லிட போகிறாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் முனியப்பன் கோயில். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தண்ணியில் நான் முழுகிறதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலாக நான் முனியப்பசாமி வந்து நான் கும்பிட்டப்போ எடுத்த வீடியோ தான் இது. மேட்டூர் முனியப்பன் கோவிலோட இந்த தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே முழுகுன தண்ணியோட ஜாயிண்ட் ஆகுது. ஆக்சுவலாக இதோட தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே லேண்ட் ஆகுது. ஸோ கடவுளோட ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா நான் இந்நேரத்துக்கு நான் இப்போ இங்கே இல்லை, இந்த வீடியோ நான் போட்டிருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வர எல்லாருமே சொல்லுவாங்க, மேட்டூர் முனியப்ப சாமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். ஏன்னா இப்போ நான் வந்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பேய் ஓட்டுறது, அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா குடிக்க அடிமையாகிறவங்களுக்கு வந்து கயிறு கட்டி விடுவாங்க. நான் வந்து பார்க்கும்போது ஒருத்தருக்கு வந்து ரொம்ப குடிக்க அடிமையானவர் வந்து பார்த்திங்கன்னா கயிறு கட்டிக்கிட்டு இருந்தார். இதில் பார்க்குறது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்தர்களும் தன்னோட வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கப்புறம் அவங்களா வந்து கோயிலுக்கு என்ன செய்யணுமோ அது வந்து அவங்களாம் நிறைவேற்றுறதுக்கப்புறம் வந்து செஞ்சுட்டு போவாங்க. பார்ப்பதற்கு அழகாக தெரிகிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஆசையை தூண்டி விட்டு உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் நீரோடை வந்து கம்மியாக தண்ணி ஓடுற அளவு மாதிரி தெரிஞ்சிச்சு. எண்டில் பாருங்கள் எவ்வளோ அதிகமாக ஓடுது. அது வந்து உள்ளூர்காரங்க தான் வந்து சொல்கிறாங்க இன்றைக்கி தண்ணி அதிகமாக திறந்துட்டுருக்காங்கன்ட்டு.
சவுண்டு வந்து கம்மியாக வச்சுக்கிறதுனால வந்து ஆக்சுவலாக மியூட் போட்டிருக்கிறேன். அதனால் வந்து உங்களோட தண்ணியோட அளவு வந்து எவ்வளோ போகுதுன்னு உங்களுக்கு தெரில. ஸோ இப்போ நான் சவுண்டு வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள், எவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வருதுன்னு உங்களுக்கே தெரியும்.
இதுலேயே பாருங்கள், என்னோடய வீடியோவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லோரும் பாருங்கள் இந்த வீடியோவில் எங்கே இருக்கிறாங்க, நான் பாருங்கள் எங்கே இருக்கிறேன்ட்டு. இதுதான் வந்து நான் பண்ண ஒரு மிஸ்டேக்கு. பட் ஆனால் யாரும் தெரிஞ்சு இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு தெரிஞ்சு நம்ம அப்படி பண்ண மாட்டோம். அழகு தானே அப்படின்ட்டு போயிட்டால் அதில் தான் வந்து பெரிய ஆபத்தே இருக்குது. ஸோ நான் நின்றுட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து கால் வந்து வச்சா வழுக்கும், கொஞ்சம் கூட நிற்கிறதுக்கு பேலன்ஸ் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வந்து கொஞ்சம் ஒரு சில இடத்துல வந்து பாறையோட ஆழம் இந்த பக்கம் பாறை இல்லாமல் குண்டு குழியுமாவும் இருக்கும். கால் வந்து மாட்டிச்சுன்னா பெரிய பிரச்சனை. ஆக்சுவலாக வந்து என்னை நீந்தவே விடாமல் உள்ளே ஒரு 50 பேர் இழுக்கிற மாதிரி தான் ஒரு
ஃபீல் இருந்துச்சு. என்னால் வந்த மிஸ்டேக் கண்டிப்பாக நானே சரி பண்ணிக்கிட்டேன். ஒருத்தரும் பக்கத்தில் இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணலை. காரணம் என்னென்னா, ஸோ அவங்களும் சுழலில் மாட்டிக்கிட்டா கண்டிப்பாக அவங்களும் பயம் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 9 மினிட்ஸு, ஒரு 9 நிமிஷமாக இப்படி நான் போராடிக்கிறேன். மூச்சு கூட சரியாக விட முடியல. ஆனால் வந்து கண்டிப்பாக இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் என்னை யார் காப்பாற்றினாங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கிறவர் தான்.